ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, நான்காம் திருவாய்மொழி ஐந்தாவது பாசுரம். நல்கித்தான் காத்தருளும் பொழில் ஏழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனைக் கண்டக்கால் மல்கி நீர் புனற்படப்பை இறைதேர்வண் சிறு குருகே மல்கி நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. நல்கித்தான் காத்தருளும் பொழில் ஏழும் வினையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனைக் கண்டக்கால் மல்கி நீர் புனற்படப்பை இறைதேர்வண் சிறு குருகே மல்கி நீர் கண்ணேற்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. நல்கித்தான் காத்தருளும், நல்லது செய்யணும் அப்படிங்கிற தீர்மானத்தோட இந்த உலகத்தை எல்லாம் காத்தருள் காத்தருளி கொண்டிருக்கிறான். பொழிலேழும் வினையேற்கே, இந்த பொழில் ஏழையும் இந்த ஏழு உலகங்களையும் நல்கித்தான் காத்தருளும் வினையேற்கே, ஆசையோட நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தோட காத்து அருளி கொண்டிருக்கிற அந்த பெருமானுக்கு அதான் அர்த்தம். நல்கித்தான் காத்தருளும் பொழில் ஏழும் வினையேற்கே, பொழில் ஏழும் நல்கித்தான் காத்தருளும் வினையேற்கு நல்கத்தான் ஆகாதோ. என் பக்கலில் ஏனோ கருணை வரல, என் பக்கத்தான் நல்கு அவர் நல்கவில்லை, என் அதான் ஆகாதோ, நல்கத்தான் ஆகாதோ. அப்படிப்பட்ட அதாவது உலக இந்த உலக ஏழு உலகையும் அருள் செய்து நல்லா செய்யணும் நல்லது செய்யணும்னு நினச்சிட்டு காத்து காத்தருளி கொண்டிருக்கிற அந்த நாராயணனுக்கு என் மீது மொத்தம் அருள், என் மீது மொத்தம் அருள் இல்லை, அதான் நல்கத்தான் ஆகாதோ. அப்படிப்பட்ட நாரணனை கண்டக்கால், அப்படிப்பட்ட நாரணனை நீங்கள் பார்த்தால் யாருக்கு என்ன சொல்கிறார்? மல்கி நீர் புனர்படப்பை இறைதேர்வன் சிறுகுருகே. சிறுகுருகே சின்ன கொக்குகள், அவள் என்ன பண்ணுறது? இறைதேர், இறையை தேர்ந்தெடுக்கிறான். அவள் எல்லா தன்னை அழகான தனக்கு தேவையான இறை கிடைக்கிற போது தான் அவள் கொத்துவாள். அது முன்னாடி அவள் அந்த அனாவசியமாக அதெல்லாம் பிடிக்க மாட்டான். அதனால் இறை தேர்வன் சிறு குருகே, தன்னுடைய இரையை தேர்ந்தெடுத்து கொள்ளும், தேர்ந்து பிடித்து கொள்ளும் சிறிய கொக்குகளே, அவள் எங்கே இருக்கா? மல்கி நீர் புனற்படப்பை, நீர் மலிந்து கிடக்கிற படப்பை. படப்பைன்னா என்ன? நீர்நிலைகள் இருக்கிற பெரிய பொழில் தான் படற்பை.
அங்கே எவ்வளவு மரம் இருக்கோ அதுக்கே அது அதை விட நான் அதே மாதிரி நீர்நிலைகளும் நிறைய இருக்கும். சின்ன குட்டையாக பெருசாக ஏரிகளாக குளங்களாக அப்படின்னு நிறைய இருக்கும். அப் அப்படிப்பட்ட இடம்தான் படப்பை. படப்பைன்னா மரம் மரம் செடி கொடிகள், நீர் நிறைய நீர்நிலைகள் இருக்கிற ஒரு பொழில். சாதாரணமாக பொழிலில் வெறும் மரம் தான் இருக்கும், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன நீர்நிலை இருக்கும். ஆனால் படப்பையில் நீர்நிலைகளும் அதிகமாக இருக்கும், மரங்களும் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான இடத்தில் தன்னுடைய இரையை தேர்ந்தெடுத்து கொண்டு இருக்கிற சிறிய கொக்குகளை மல் ஆச்சா கொக்குகளை என்ன பண்ணும்? மல்கி நீர் கண்ணேர்க்கு. நாராயணனை நீங்கள் பார்த்தேன்னா சாதாரணமாக இறைதேர் மண் சிறு குறுகே போகிறோம், சிறு குறுகே கூட போகிறோம். ஆனால் நீ பார்த்தா பார்த்தக்கால் சிறு குறுகே நீ என்ன பண்ணணும்? மல்கி நீர் கண்ணேர்க்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. மல்கி நீர் நீர் மல்கும் கண்ணை உடைய எனக்கு மல்கு நீர் கண்ணேர்க்குன்னு எழுதியிருக்கார் ஆழ்வார். நீர் மல்கு கண்ணேர்க்கு, நீர் எப்பொழுதும் கண்ணீர் சிந்து கொண்டிருக்கும் கண்ணை உடைய எனக்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாய். அவர்கிட்ட போய் ஒரு ஒரு வார்த்தை கேட்டுன்னு வாயேன். என்ன வார்த்தை கேட்குறது? அவர்கிட்ட போய் என்ன சொல்லணும்னுலாம் சொல்லவே இல்லை. ஆனால் அவர்கிட்ட போய் ஏதோ ஒரு வார்த்தை, ஒரு பதில் அப்படின்னு என்ன முதல்ல பாசுரத்துலலாம் சொல்லியிருக்கான் இல்லையா, அதுலேருந்தெல்லாம் இந்த சிறு குறுக்கு பிக்கப் பண்ணிக்கணும். அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கம்போஸ் பண்ணிவிட்டு போய் பெருமாள்கிட்ட சொல்லிவிட்டு நாராயணனை பார்த்து சொல்லி அவர்கிட்டேருந்து ஒரு பதில் வாங்கிட்டு வந்து எனக்கு அருள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார். ஒரு வாசகம் கொண்டு அருளாயே அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். புரியுதா? குயில்கிட்ட போய் இந்த குருகிட்ட என்ன போய் பெருமாள்கிட்ட சொல்லணும்னு சொல்லலை. ஆனால் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இந்த உலகத்தை எல்லாம் அருளி காப் காத்து கொண்டிருக்கும் பெருமானுக்கு எனக்கு அருள் செய்ய தெரியாதா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒருவேளை இதைத்தான் போய் சொல்லணும் போல இருக்குது அவர்கிட்ட. இதெல்லாம் நம்மளோட கற்பனைக்கு விட்டுடலாம். ஆனால் போய் சொல்லிவிட்டு அவர்கிட்டேருந்து ஒரு வாசகம், அவர்கிட்ட எப்படி நாளைக்கு வரேன், ஒரு பத்து நாள் கழித்து வரேன் அப்படின்னு ஒரு வாசகம் பதில் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான் இந்த குருகிட்ட. பதில் முடிக்கலாமா? நல்கித்தான் காத்தருளும் பொழிலேழும் இணையேற்கே நல்கத்தான் ஆகாதோ நாரணனை கண்டக்கால் மல்கு நீர் புனற்படப்பை இறைதேர்வன் சிறுகுருகே மல்கி நீர் கண்ணேர்க்கு ஓர் வாசகம் கொண்டு அருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.